வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் இருக்க ஒரு சின்ன டவுன்ல பிறந்து மிசைல் மேன் ஆஃப் இந்தியான்னு எல்லோராலும் அழைக்கப்பட்ட, இந்தியாவோட குடியரசு தலைவர் பதவிக்கே உயர்ந்த extraordinary man doctor A P J Abdul Kalam அவர்களோட ஊக்கமூட்டக்கூடிய வாழ்க்கை பயணம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கனவு காணுங்கள். ஏன்னா அந்த கனவு எண்ணங்களாக மாறும், அந்த எண்ணங்கள் செயல்களாக மாறும், வெற்றியை கொண்டு வரும். இந்த மந்திரம் தான் ராமேஸ்வரம்ல பிறந்த ஒரு சிறுவனை இந்தியாவோட எதிர்காலத்தை வடிவமைத்த மனிதனா மாற்றியது. சாதனை படைக்கிறதுக்கு பேக்ரவுண்ட் தேவையில்லைங்க. நம்ம எங்க இருந்து ஆரம்பிக்கிறோங்கிறதும் தேவை கிடையாது. ஆனா நமக்கு தேவையானது கடின உழைப்பும் குறிக்கோளும் தான். இதுக்கு எக்ஸாம்பிளா வாழ்ந்து காமிச்ச டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமோட லைஃப் ஜேர்னி கண்டிப்பா மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புளுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க, உங்களுக்கும் நம்பிக்கை பிறக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோல கடைசியில வர கொஸ்டின்ஸ்க்கு உங்க ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமோட வாழ்க்கை ராமேஸ்வரம்ல ஒரு சின்ன வீட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னாவது வருஷம் அக்டோபர் பதினஞ்சாம் தேதி தொடங்குது. அப்பா ஜெயினுலாப்தீன் போட் ஓனர், அம்மா ஆஷியம்மா ஹவுஸ் ஒய்ஃப். இவர்களோட அஞ்சு குழந்தைங்கள்ல கலாம் தான் கடைசி குழந்தை. என்னதான் ஏழை குடும்பமா இருந்தாலும் நன்னெறிகளை பின்பற்றதில் உயர்ந்த குடும்பம். தன்னோட பத்தாவது வயதுல நியூஸ் பேப்பர் டெலிவர் பண்றாரு கலாம். முதல் காரணம் குடும்ப வறுமை, ரெண்டாவது காரணம் கற்றுக்கொள்ளணுங்கிற தாகம். நியூஸ் பேப்பரை டெலிவர் பண்றதுக்கு முன்னாடியே அதை தரோவா ரீட் பண்ணிடுவாராமா. இந்த மாதிரி வறுமைங்கிற சவாலை கற்றுக்கொள்றதுக்கு சந்தர்ப்பமா அமைச்சுக்கிட்டாரு நம்ம கலாம். அவர் அடிக்கடி சொன்ன ஒரு விஷயம், கல்விதான் நம்ம நினைச்சதை செய்து முடிக்கிறதுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும்னு சொல்லியிருக்காரு. கலாம் கிட்ட பணம் இல்லை, எந்த சப்போர்ட்டும் இல்லை, இருந்ததெல்லாம் ஆர்வமும் உயர்ந்த குறிக்கோளும் விடாமுயற்சியும் தான். அப்துல் கலாம் எந்த உயரத்துக்கு போயும் அவரோட குழந்தை பருவ நண்பர்களை மறந்ததே இல்லை. ராமநாத சாஸ்திரி, அரவிந்தன், சிவபிரகாசம் இவங்க அப்துல் கலாமோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். எப்போதும் ஒன்னாதான் இருந்தாங்க. இவர்களோட நட்பு மதங்களை கடந்தது. அப்துல் கலாம் சொல்லியிருப்பாரு, one best book is equal to hundred good friends, but one good friend is equal to a library. அதாவது ஒரு நல்ல புத்தகம் நூறு நண்பர்களுக்கு சமம், ஆனால் ஒரு நல்ல நண்பன் ஒரு நூலகத்துக்கே சமம்னு சொல்லியிருப்பாரு. கலாம் அஞ்சாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கப்போ ஒரு நாள் அவர் கிளாஸ்க்கு புதுசாக ஒரு டீச்சர் வந்தார். ராமநாத சாஸ்திரியும் கலாமும் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் ஒற்றுமையாக உட்கார்ந்துருக்கிறத பார்த்தவர் மத அடிப்படையில் கலாமை லாஸ்ட் பெஞ்சில் உட்கார வச்சாரு. இதனால ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. வீடு திரும்பின ரெண்டு குழந்தைங்களும் அவங்க அவங்க அப்பா கிட்ட கிளாஸ்ல நடந்ததெல்லாம் சொல்றாங்க.
இந்த இன்சிடெண்ட்டை கேள்விப்பட்ட கலாமோட அப்பாவும் ராமநாத சாஸ்திரியோட அப்பாவும் அந்த டீச்சரை கண்டிச்சாங்க. கடவுள் பார்வையில் எல்லா குழந்தைகளும் ஒன்று தான், குழந்தைகளை ஒற்றுமையாக வச்சு பாடம் சொல்லி கொடுக்கறது தான் டீச்சரோட கடமைன்னு அந்த டீச்சருக்கு சொல்லி புரிய வச்சாங்க. லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்தா நண்பனை பிரிய வேண்டி இருக்குமேங்கிறத தவிர கலாமோட ஆர்வம் துளி கூட குறையலை. அப்துல் கலாம் லாஸ்ட் பெஞ்ச் மாணவர்களை பற்றி என்ன சொல்லியிருப்பாரு தெரியுமா? The best brains of the nation may be found on the last benches of the classroom. அதாவது நாட்டோட சிறந்த மனிதர்கள் எல்லாம் வகுப்பறையோட கடைசி பெஞ்சில் தான் கண்டுபிடிக்கப்படுறாங்கன்னு. வெற்றி நம்ம பேக்ரவுண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகாது, நம்ம மேலே போடப்படுற தடைகளை தாண்டி உயரணுங்கிற வெறியில தான் தொடங்குது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணவரே நம்ம டாக்டர் A P J Abdul Kalam. கலாமுக்கு சின்ன வயசுல இருந்தே பைலட் ஆகணும்னு ஆசை. அவரோட பெரிய இன்ஸ்பிரேஷனே அவரோட science teacher mister Sivasubramaniam Iyer தான். இவர்னால தான் அப்துல் கலாம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் தன்னோட கேரியரை தொடங்கினாருன்னு கூட சொல்லலாம். சிவசுப்ரமணியம் அவர்கள் சயின்ஸ் கான்செப்ட்ஸை ரொம்ப ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல திறமையானவர். ஒரு நாள் சிவசுப்ரமணியம் போர்டில் பறவைகள் எப்படி பறக்குதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸை கடற்கரைக்கு கூட்டிகிட்டு போய் பறவைகள் எப்படி பறக்குதுங்கிறத அவங்கள அப்சர்வ் பண்ண சொன்னார். இங்கே தான் அப்துல் கலாமோட பயணம் ஸ்டார்ட் ஆச்சு. இங்கே தான் திங்ஸ் எப்படி பறக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு கியூரியாசிட்டி, ஆர்வம் முளைச்சது. அப்துல் கலாமோட ஒரு famous quote, you cannot fly unless you let yourself fall. அதாவது உங்களை நீங்களே விழ அனுமதிக்காத வர உங்களால் பறக்க முடியாது. சயின்ஸ் டீச்சர் சிவசுப்ரமணியம் கிட்ட இருந்து தான் ஒரு டீச்சர்னா இப்படி தான் இருக்கணுங்கிறத கற்றுக்கிட்டாரு கலாம். அவர் மேலே கலாம் வச்சிருந்த மதிப்பும் தான் கலாமை ஒரு கிரேட் லீடராக மாற்றுறதுக்கு ஒரு காரணம். கலாம் மட்டும் இல்லை, சிவசுப்ரமணியம் அவர்களும் கலாமோட திறமை மேலே பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாரு. கலாம்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை சிவசுப்ரமணியம் கலாமை அவர் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வர சொன்னாரு. கலாமை தன்னோட வீட்டில் பார்த்ததும் சிவசுப்ரமணியர் ஐயரோட மனைவி, என்ன ஒரு முஸ்லீம் பையனுக்கு நம்ம வீட்டில் சாப்பாடு பரிமாறுறதா அப்படின்னு சாப்பாடு பரிமாற தயங்கினாங்க. ஆனால் சிவா சாரோ அவர் கையாலேயே கலாம்க்கு சாப்பாடு பரிமாறினாரு. இதே மாதிரி இன்னொரு நாள் கலாம் டீச்சர் வீட்டுக்கு போனப்போ சிவசுப்ரமணியமோட மனைவி கிட்ட ஒரு மாற்றம் தெரிஞ்சது. அவங்களே கலாம்க்கு சாப்பாடு அன்போட பரிமாறினாங்க. எப்படி ஏதோ ஒரு டீச்சரை நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் மறக்க முடியாதோ அதே மாதிரி தான் சிவசுப்ரமணியம் ஐயரும் அப்துல் கலாம்க்கு. எட்டாம் கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் கலாம் ராமேஸ்வரத்தை விட்டு ராமநாதபுரத்துல படிக்கிறதுக்கு விரும்பினாரு.
ஆனால் ஹாஸ்டலில் தங்க வேண்டியது இருக்கும். இதுக்கு கலாம் அவர் அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்டப்போ அவங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? அப்பா அம்மாவை விட்டு குழந்தைகள் பிரிகிறது வளர்ச்சியோட ஒரு பகுதி. சூரியனை கடந்து தனியாக பறக்கிற எந்த ஒரு பறவையும் தன்னோட கூட்டை தூக்கிட்டு பறக்கிறது இல்லை. அதனால வீட்டை பிரிஞ்சிருக்கிறதுக்கு தயக்கப்படாம உன் படிப்பை ராமநாதபுரத்தில் கண்டினியூ பண்ணுன்ட்டு அப்துல் கலாமோட அப்பா சொல்லிட்டாரு. அப்துல் கலாம் பிரியறதை நினைச்சு சோகமா இருந்த அம்மா கிட்டையும் அவங்க அப்பா, குழந்தைகள் பெற்றோர்களோட உடைமைகள் அல்ல, நம்ம மூலமா இந்த உலகத்துக்கு வந்தவங்க, அவர்கள் சொந்த எண்ணங்களும் சொந்த வாழ்க்கையும் கொண்ட தனிநபர்கள் அப்படின்னு சொல்லி ஆறுதல் கூறினாரு. அப்துல் கலாமோட அப்பாவோட வார்த்தையில ஆழமான அர்த்தங்கள் இருந்துச்சு. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் மேல எவ்வளோ நேசம் வச்சிருந்தாலும் அவங்களோட எண்ணங்களையோ பாதைகளையோ நம்மளால கட்டளையிட முடியாது அப்படிங்கிறத அவங்க அப்பா நம்பினாரு. அதுக்கப்புறம் ராமநாதபுரத்துல இருக்க ஸ்வாட்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல பெரிய வகுப்புகளை தொடர்றாரு கலாம். கலாம் என்னமோ ஆவரேஜ் ஸ்டூடெண்டா இருந்தாலும் மேத்தமேட்டிக்ஸ்ல திறமையானவர்னு சொல்றாங்க. குடியரசுத் தலைவர் ஆனதுக்கு அப்புறமும் கூட கலாம் அவங்க ஸ்கூலுக்கு போய் இளம் மாணவர்களை மோட்டிவேட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ராமநாதபுரத்தில் ஸ்கூலிங் முடிச்சதுக்கப்புறம் திருச்சியில் இருக்க சென்ட் ஜோசப் காலேஜில் ஃபிசிக்ஸ் டிகிரி படித்து முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்கில் டிப்ளமோ படிக்கிறதுக்காக கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாவது வருஷம் சென்னைக்கு போகிறாரு. இந்த எம்ஐடியில் படிச்சிட்டு இருக்கப்போ ஒரு ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்போ இவரோட டீனுக்கு அப்துல் கலாமோட ப்ராக்ரஸ் ரொம்ப ஸ்லோவாக இருக்குன்னு திருப்தி இல்லாமல் இருந்தார். அப்துல் கலாமை கூப்பிட்டு இன்னும் மூணு நாளையில் அந்த ப்ராஜெக்டை நீ முடிக்கலாட்டினா உனக்கு ஸ்காலர்ஷிப் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் கலாம் அந்த மூணு நாளாக பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணி அவர் சொன்ன டைம்குள்ள ப்ராஜெக்டை சூப்பராக பண்ணி முடிச்சிட்டாரு. இதனால ஆச்சரியமான டீன் அப்துல் கலாமை அப்ரிஷியேட் பண்ணது மட்டும் இல்லாமல் உன்னை ரொம்ப டைட் டெட்லைனில் ஒர்க் பண்ண விட்டுட்டேன்னு சொல்லியிருக்காரு. கலாம் சொல்லியிருப்பாரு, சூரியன் மாதிரி நீ பிரகாசிக்கணும்னா முதல்ல சூரியனை மாதிரி எரிய கற்றுக்கணும். எம்ஐடியில் படிச்சிட்டு இருக்கப்பவே ஏபிஜே அப்துல் கலாம் வானத்தில் பறக்கணுங்கிற தன்னோட கனவை நிறைவேற்றுறதுக்காக மிலிட்ரி பைலட் எக்ஸாம்க்காக டேராடூன் போனார். ஆனால் இருபத்தஞ்சு கேண்டிடேட்ஸில் நைன்த் பிளேஸ் பிடிச்சாரு. ஆனால் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு எட்டு ஆட்கள் மட்டுமே தேவை. இதனால தன்னோட பைலட் கனவு சுக்குநூறாயிருச்சுன்னு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டாரு. தன்னோட முதல் அட்டம்ப்ட்ல தோல்வியை சந்திச்ச கலாம் தான் பின்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, don't fear for facing failure in the first attempt because of even the successful mans starts with zero only.
அதாவது முதல் முயற்சியில தோல்வியை சந்திக்கிறதுக்கு பயப்பட வேண்டாம், ஏன்னா வெற்றிகரமான கணிதம் கூட பூஜ்ஜியத்துல தான் தொடங்குதுன்னு சொல்றாரு. எம்ஐடியில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல டிஆர்டிஓல, அதாவது டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன்ல ஜாயின் பண்றாரு. அங்கே இந்தியன் ஆர்மிக்காக ஹெலிகாப்டர் டிசைன் பண்ற ப்ராஜெக்ட்ல இருந்தாரு. ஆனா அவரோட இந்த ஜாப் அவருக்கு அவ்வளோ திருப்திகரமா இல்லை. இன்னமும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. என்னதான் நம்மளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சுலேயே ஆரியபட்டாங்கிற ஃபர்ஸ்ட் சேட்டலைட்டை லான்ச் பண்ணாலும் அதுக்கு ராக்கெட் கொடுத்தது சோவியத் யூனியன் தான். சேட்டலைட்ஸை லான்ச் பண்ணக்கூடிய ராக்கெட்ஸ் இந்தியாவுக்கு சொந்தமாக இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த டைமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் கலாம் இஸ்ரோவில் இந்தியாவோட first launch vehicle S L V three ப்ராஜெக்ட்டுக்கு project ஹெட்டாக ஜாயின் பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நம்ம இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ராக்கெட்டை உருவாக்குனது ஏபிஜே அப்துல் கலாம் தலைமையிலான டீம் தான். ரோகிணி சேட்டலைட்டை நம்மளோட எஸ்எல்வி த்ரீ வெஹிக்கிள் வச்சு லான்ச் பண்ணி உலகத்துக்கே எங்கனாலையும் ராக்கெட் விட முடியும்னு சொன்ன தருணம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் மிசைல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸில் இன்வால்வ் ஆனார் நம்ம ஏபிஜே அப்துல் கலாம். அவர் அக்னி, பிருத்வி மாதிரியான ஏவுகணைகளை நிறைய டெவலப் பண்ணியிருக்காரு. இதனால தான் அவரை மிசைல் மேன் ஆஃப் இந்தியான்னு சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் இந்தியாவோட போக்ரான் டூ நியூக்ளியர் டெஸ்ட்லையும் பெரும் பங்கு வகிச்சது அப்துல் கலாம். இதனால நியூக்ளியர் டெக்னாலஜிலையும் இந்தியானால தனிச்சு நிற்க முடியும்னு இந்த உலகத்துக்கே காட்டணும். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஸ்பேஸ் சம்மந்தப்பட்ட கொலாபரேஷன் ஸ்ட்ராங் ஆகுறதுக்கு அப்துல் கலாமும் ஒரு காரணம். இது போக ஹார்ட் சர்ஜரியில் யூஸ் பண்ணக்கூடிய கரோனரி ஸ்டென்ட்டை லோ காஸ்டில் டெவலப் பண்ணியிருக்காரு. இந்த ஸ்டென்ட்டுக்கு பேரே கலாம் ராஜு ஸ்டென்ட். அப்புறம் ரூரல் டாக்டர்ஸ்க்காக கலாம் ராஜு டேப்லெட்டை உருவாக்கியிருக்காரு. நம்ம கலாம் சார் சொல்லியிருக்காரு, we must not give up and we must not allow the problem to defeat us. அதாவது நம்ம தோத்து போகிறப்ப நம்ம என்றைக்குமே சோர்ந்து போயிடக்கூடாது. நம்மளோட பிரச்சனைகள் நம்மளை தோற்கடிக்க விடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது வரைக்கும் பிரைம் மினிஸ்டரோட சீஃப் சயின்டிஃபிக் அட்வைசராக ஒர்க் பண்ணியிருக்காரு. சயின்ஸ்லேயும் டிஃபென்ஸ்லேயும் சாதனைகள் படைச்சதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் இந்தியாவோட பதினொன்றாவது குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்கிறாரு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். கலாம் கிட்ட பெருசாக பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டோ ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டோ கிடையாது. அவர் இவ்வளோ பெரிய பதவிக்கு உயர்றதுக்கு ஒரே காரணம் அவரோட டெடிகேஷனும் நம்ம நாட்டோட முன்னேற்றத்திற்கு அவர் ஆற்றின சர்வீஸும் தான். பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறமும் தன்னை பெரிய ஆஃபீஸர் மாதிரி காமிச்சிக்கல, மக்களுக்கு பணியாற்றக்கூடிய ஒரு சர்வெண்டாக தான் காமிச்சிட்டாரு. நம்ம நாட்டில் நிறைய இடங்களுக்கு டிராவல் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணாரு. சாதாரண மனிதர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாரு. குழந்தைகள், முதியவர்கள், இளைஞர்கள்னு எல்லார் மனசுலையும் பெரிய இடம் பிடிச்சாரு. இதனால தான் அப்துல் கலாமை த பீப்புள்ஸ் பிரசிடென்ட் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு தடவை திருச்சியில இருந்த ஹை ரேங்கிங் ஆஃபீஸர் கலியமூர்த்தின்னு ஒருத்தருக்கு கால் வருது. ஃபோன் காலில் ஏபிஜே அப்துல் கலாம் சார் குடியரசுத் தலைவர் பேசுகிறாருங்கிறத கேள்விப்பட்ட கலியமூர்த்தி கலாம் சார் சொல்கிறாரு, துறையூர் பக்கத்தில் இருக்க ஒரு வில்லேஜில் ஒரு பதினாறு வயசு இருக்கக்கூடிய பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போது அதை போய் முதல்ல தடுத்து நிறுத்துங்க, அந்த பொண்ணுக்கு இஷ்டம் இல்லாமல் அது நடக்குதுன்னு சொல்கிறாரு.
ஷாக்கை.
கலாம் சார் சொன்ன மாதிரி இந்த ஆஃபீஸரும் அந்த இடத்துக்கு போய் கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுறாரு. எப்பயோ ஒரு தடவை டாக்டர் அப்துல் கலாம் மாணவர்களை மீட் பண்ணி பேசுகிறப்போ அவரோட விசிட்டிங் கார்டை சில மாணவர்களுக்கு கொடுத்துருக்காரு. அந்த சில மாணவர்களில் ஒரு மாணவர் தான் இந்த பொண்ணு. அவருடைய மொபைல் நம்பர், அவருடைய இமெயில் ஐடி எல்லாமே அந்த கார்டில் இருக்குது. அதனால் இந்த பொண்ணு தான் இந்த சம்பவத்தை பற்றி கலாமுக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இது ஒரு சின்ன இன்சிடெண்ட்டாக இக்னோர் பண்ணாமல் இதுக்கும் ஸ்டெப்ஸ் எடுத்து அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினாரு நம்ம அப்துல் கலாம். பேருக்காகவும் புகழுக்காகவும் என்றைக்குமே ஒர்க் பண்ணாத மனுஷர் இவர். இவரோட உண்மையான சந்தோஷமே நம்ம சொசைட்டியில் ஒரு பாசிட்டிவான இம்பேக்டை ஏற்படுத்தி பார்க்கறது தான். குடியரசுத் தலைவராக இருந்தப்போ கூட ரொம்ப எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர். கலாம் துபாயில் ஒரு பெரிய ஹோட்டலில் தங்கியிருந்தார். அங்கே ஹோட்டலுக்குள்ளே வாக் பண்ணிட்டு இருந்தப்போ ஒரு செக்யூரிட்டி கார்டை பார்த்தாரு. அந்த செக்யூரிட்டி கார்டோ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கலாம் கிட்ட டிரைவராக ஒர்க் பண்ணார். கலாமும் எந்த தயக்கமும் இல்லாமல் அவரை போய் மீட் பண்ணி அவரை ஹக் பண்ணி எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பத்து மணிக்கு மேலே என் ரூம்க்கு வா, நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. கலாமோட இந்த ஆக்ஷன்லேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்மளோட பட்டமோ பணமோ நம்மளை பெரிய மனுஷராக்காது. நம்ம எப்படி மற்றவங்களை ட்ரீட் பண்ணுறோமோ அதில் தான் நம்மளோட பெரிய மனுஷத்தனம் அடங்கியிருக்கு. குடியரசுத் தலைவர் பதவிக்கு அப்புறம் கலாம் டீச்சராக ஒர்க் பண்ணார். ரெண்டாயிரத்தி இருபதுலையாவது இந்தியாவை எப்படியாவது வல்லரசாக்கிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். அதுக்காக இளைஞர்களையும் மாணவர்களையும் ஊக்குவிச்சுட்டே இருந்தார். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம். பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் கேரளாவில் ராஜ்பவனில் நடந்த நிகழ்ச்சியை அட்டன் பண்ணுறதுக்காக கலாம் வந்திருக்காரு. குடியரசு தலைவரோட கெஸ்டாக ரெண்டு பேரை அழைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அவர் அழைச்சது யார் தெரியுமா? கேரளாவில் இவர் சயின்டிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்போ அவருக்கு நெருங்கிய நண்பராக இருந்த செருப்பு தைப்பவரும் ஒரு சின்ன ஹோட்டலோட ஓனரும் தான். ஏழை பணக்காரர் எல்லாத்தையும் சமமாக ட்ரீட் பண்ணுற நல்ல குணம் கொண்டவர் நம்ம கலாம். பாரத ரத்னா, பத்ம விபூஷன், பத்மபூஷன், வீர் சாவர்க்கர், ராமானுஜம் அவார்ட்ஸ் கொடுக்கப்பட்டது. அது போக யுனைடெட் கிங்டமும் சார்லஸ் டூ மெடலை வழங்கியது. அமெரிக்கா ஹூவர் மெடலையும் வழங்கியிருக்காங்க. சயின்ஸுக்கு அப்புறம் அப்துல் கலாம் தமிழ் கவிதைகள் மேலேயும் மியூசிக் மேலேயும் ரொம்ப ஆர்வம் வச்சிருந்தாரு. வீணை வாசிப்பாரு, ஆன்மீகத்துல ஈடுபட்டு இருந்தாரு. குரான் மட்டுமல்ல, பகவத்கீதால இருந்து ஞானம் பெற்றாரு. விங்ஸ் ஆஃப் ஃபயர் உட்பட பதினஞ்சு புத்தகங்களை எழுதியிருக்காரு.
இந்தியா.
மட்டும் இல்லாம உலகமெங்கும் இருந்த வாசகர்களை தன் புத்தகங்கள் மூலமா ஊக்குவிச்சிருக்காரு நம்ம கலாம்.
கலாம் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? Success is when your signature changes into autograph. அதாவது கையொப்பம் எப்போ ஆட்டோகிராஃபாக மாறுதோ அதுதான் வெற்றின்னு சொல்லியிருக்காரு. தன்னோட கையொப்பத்தை ஆட்டோகிராஃபாக மாற்றிய ரொம்பவே வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்ந்த ஏபிஜே அவர்கள் ஜூலை இருபத்தேழாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் ஷிலாங் மெகாலயால லெக்சர் ஹால்லேயே மயங்கி விழுந்துட்டாரு. கொஞ்ச நேரத்தில் கார்டியாக் அரெஸ்ட்னால இறந்துட்டாருங்கிற செய்தி கேட்டு எல்லோருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஜூலை இருபத்தேழு தான் ஒரு பொக்கிஷத்தை நம்ம நாடு தவறவிட்ட நாள். கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மக்கள் அவரோட இறுதி சடங்கை அட்டன் பண்ணியிருக்காங்க. பிறப்பு சம்பவமாக இருக்கலாம், ஆனா இறப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொன்ன வாசகத்துக்கு எடுத்துக்காட்டா வாழ்ந்தவர். எந்த வெறுப்பையும் சம்பாதிக்காமல் குழந்தைகளோட, இளைஞர்களோட, மாணவர்களை எல்லாரோட அன்பை மட்டும் சம்பாதிச்சவர். அறிவு, எளிமை, அன்புனா அது ஏபிஜே அப்துல் கலாம் தான். இன்னைக்கு நம்ம நாட்டில் நிறைய கல்வி நிறுவனங்களுக்கும் தெருக்களுக்கும் கூட அப்துல் கலாம் பேர் வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியா வல்லரசு அப்படிங்கிற அவர் கனவு முழுமையா நிறைவேறாட்டினாலும் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ல இந்தியாவோட வளர்ச்சியோட பாதையை திரும்பி பார்த்தா அதுல அப்துல் கலாமுக்கு பெரிய பங்கு இருக்கு. அவரோட ஒட்டுமொத்த வாழ்க்கை பயணமும் இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே எல்லாரையும் இன்ஸ்பயர் பண்ணிட்டே இருக்கும். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் வாழ்க்கை பற்றின இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கும். இப்போ உங்களுக்கான மூணு கொஷின்ஸ். கொஷின் நம்பர் ஒன், அப்துல் கலாமோட லைஃபோட எந்த பகுதி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது? கொஷின் நம்பர் டூ, அப்துல் கலாம் லைஃப்ல இருந்து ஒரு லைஃப் லெசனை எடுத்து உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணணும்னா எதை கற்றுப்பீங்க? மூணாவது கொஷின், உங்களுக்கு பிடிச்ச அப்துல் கலாமோட வாசகம் எது?